காஞ்சிபுரம் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள 300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட அரிய வகை தண்ணீர் கூஜா பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. காஞ்சிபுரம் அருங்காட்சியகத்தில் களிமண்ணால் செய்யப்பட்டு வண்ணம் பூசப்பட்டது போல கூஜா ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கூஜாவின் மேல் பகுதி வழியே தண்ணீரை ஊற்ற முடியாது. இதன் அடிபாகத்தின் வழியாக மட்டுமே தண்ணீர் ஊற்றும்படியாக இந்த கூஜா அமைந்துள்ளது. இந்த கூஜாவை கவிழ்த்து தண்ணீரை ஊற்றினால் தண்ணீரானது உள்ளே செல்லும். ஆனால் கூஜாவை நிமிர்த்திவிட்டால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட வெளியே வருவதில்லை. அத்தகைய நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் இந்த கூஜா உருவாக்கப்பட்டுள்ளது. கரிகிரி கூஜா என்ற பெயரில் அழைக்கப்படும் இந்த வகையான கூஜாக்களை கடைசியாக வேலூர் மாவட்டம் கரிகிரி கிராமத்தைச் சேர்ந்தவர்களே உருவாக்கியுள்ளனர். இதனை கடைசியாக செய்து கொடுத்த பொன்னுச்சாமி உடையார் என்பவர் சில ஆண்டுகளுக்கு முன் இறந்த நிலையில் இந்த கூஜா செய்வதற்கான தொழில்நுட்பம் அவருடன் முடிந்து போனது என்பது வருத்தமான செய்தி. இப்படி பல கலைகள் இறந்து கொண்டு இருக்கின்றனர்.
இந்த கூஜா பார்த்தீங்கன்னா சைனா களிமண் மாதிரி தெரியுது. ஆனால் ஆக்சுவலாக வந்து சைனா களிமண் கிடையாது. இது சாதாரண வந்து சுட்ட களிமண். இது பார்த்தீங்கன்னா இந்த சைனா கிளே மாதிரி வந்து மேலே வந்து ஷைனிங் கொடுத்துருக்காங்க. பளபளப்பு பார்க்கும்போது சைனா கிளே மாதிரி தெரியும். ஆனால் ஆக்சுவலாக வந்து ஆர்டினரி கிளே இது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அரண்மனையில் ராஜாக்களுக்கு வந்து ஆடம்பர பொருளாக இதை தயார்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூஜா, ஒரு கூஜா வந்து தயார் பண்ணி கொடுத்தோம்னா வந்து இதில் 75 கிலோ அரிசி இந்த கூஜாவுக்கு கிடைக்குமா, அந்த அளவு வந்து வேல்யூ இருந்திருக்கு. இந்த கூஜாவில் இது மாதிரி வந்து 100 வகையான கூஜாக்கள் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக இருக்குது. ஒன்று மேஜிக் கிருஷ்ணா, மேஜிக் சிவா, தந்திர கூஜா, இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் வாஷ், இந்த மாதிரி 100 வகையாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸ் பண்ணலாம். எழுத படிக்கவே தெரியாத ஒரு கிராமப்புறத்தில் இருந்த ஒரு உடையார் குடும்பம் இதை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இந்த கூஜாவில் மேல் பக்கம் ஹோல்ஸ் எல்லாம் இருக்கு, தெரியுதுங்களா?
Okay okay okay
இந்த கூஜா மேல் பக்கம் ஹோல்ஸ் இருக்கு. மேல் பக்கம் வந்து நம்ம தண்ணி வந்து அப்ளை பண்ண முடியாது. அடி பக்கத்துல தான் தண்ணி வந்து அப்ளை பண்ணணும்.
ஓகே.
அடிப்பக்கத்தில் இந்த கீழ்ப்பக்கத்தில் ஹோல்ஸ் இருக்கு. இந்த பக்கம் வந்து தண்ணி ரிட்டர்ன் வரல. இப்ப தண்ணி ஊத்தின பக்கம் கூட தண்ணி ரிட்டர்ன் வராது.
சரி.
இப்ப தண்ணி வந்து எங்க போய் லாக் ஆயிருக்கு அதான் நம்ம வந்து சிந்திக்கணும். இது வந்து சுட்ட களிமண்ன்றதுனால இது உள்ள வந்து ரப்பர் கார்க்கோ இல்ல வேற பந்து மாதிரியே வச்சு நம்ம அடைப்பு எதுவும் பண்ண முடியாது. அது சூளையில் வச்சு எரிக்கும் போது எரிஞ்சு சாம்பலா போயிடும். அப்ப எந்த மாதிரி வந்து லாக்கிங் சிஸ்டம் வச்சிருப்பாங்க, தண்ணி ஊத்துன பக்கம் ரிட்டர்ன் வராம இருக்கிறதுக்கு என்ன ஐடியா பண்ணிருப்பாங்க. இது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு குடும்பத்துல வந்து தயார்படுத்திருக்காங்கன்னா இது மிகப்பெரிய ஆச்சரியம். இப்ப அந்த தண்ணி நம்ம ரிட்டர்ன் எடுக்கணும்னா இந்த பக்கம் மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும். எவ்வளவு தண்ணி நம்ம ஊற்றணுமோ அவ்வளவு தண்ணியை வந்து இந்த பக்கம் எடுத்துக்கலாம்.
Okay okay.
மற்ற இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 5-6 இடத்துல தான் இருக்கும். இந்த காஞ்சிபுரம் மியூசியத்தில் மட்டும்தான் இது வந்து வந்து பப்ளிக் வந்து நாங்கள் வந்து டெமோ பண்ணி காமிக்கிறோம். மற்ற எந்த இடத்துலையும் வந்து ஒரு காட்சி பொருளாக தான் இருக்குது. இங்கே மட்டும்தான் வந்து நேரில் வந்து பார்த்தா செயல்முறை விளக்கத்தோடு நீங்கள் வந்து பார்க்க முடியும்.
ஐயா, உங்க பேர் ஐயா?
அசோகன்.
அசோகன். ஓகே. இது இந்த கூஜா வந்து எத்தனை வருஷம் இது?
இது வந்து 300 வருஷம் பழமையானது.
300 வருஷம் பழமையானது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.